சமஸ்கிருத மொழி சமஸ்கிருத மொழி இறைவனோட மொழி. ஒரு இறைத்தன்மையை உணர்ந்த ஒரு மனிதனால் மட்டும்தான் ஒரு மொழியை உருவாக்க முடியும். அந்த மொழி வந்து இறந்து போகிறத என்னால் வந்து ஏற்றுக்கவும் முடியல. அது இது இதை பற்றி தெள்ள தெளிவான ஒரு உணர்வு ரீதியான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டா ஏற்றுப்பாங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. தமிழை நேசிக்கிற மனிதர்களே வந்து அதை ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக நம்புகிறேன். தமிழ் மொழி உணர்வின் வெளிப்பாடு, உணர்வு, பெண் மொழி, தமிழ்னாலே பெண் தான். அதே மாதிரி சமஸ்கிருதம் தந்தை மொழியான சமஸ்கிருதம். கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள சமஸ்கிருதத்தோட ஆதிக்கம் இருக்குது. அதே மாதிரி ஒரு தந்தை மட்டும் உள்ள ஆதிக்கம் செலுத்தும் போது தாயை உள்ள விடாமல் இருக்கிறது வந்து தவறு இல்லையா? அதாவது கர்ப்பகிரகம்ன்றது பெண்களோட கர்ப்பப்பை மாதிரி. ஒரு பெண்கள் வந்து இறைநிலையை உணர்ற இடமே வந்து கர்ப்பகிரகம் என்கின்ற அந்த கர்ப்பப்பையில தான். அப்படி இருக்கும் பொழுது கர்ப்பப்பைன்றது பெண் சக்தி தானே. அப்படி இருக்கும்போது கர்ப்பகிரகத்துக்குள்ள தமிழோட ஆதிக்கம் அதிகமாகணும். அதே மாதிரி சமஸ்கிருத மொழிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க எல்லாருமே அதிகமாக பேச மாட்டாங்க. என்ன தெரிஞ்சு சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் வந்து நான் கவனிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுலேருந்து சமஸ்கிருத மொழிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க அதிகமாகவே பேச மாட்டாங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அதை தாண்டி பேச மாட்டாங்க அதிகமாக. எனக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிச்சு சொல்ல முடியுது. அதே மாதிரி மூச்சுக்காத்தை ஒருநிலைப்படுத்தும், பாடல் நல்லா வரும், இந்த மாதிரி இழுத்து இழுத்து பேசுகிற ப்ராப்ளம் வராது. அதுவும் ஒன்றாம் வகுப்புலேருந்து தமிழ் மொழி கூடவே சமஸ்கிருதமும் கலந்து வரும்பொழுது தாயும் தந்தையும் இணைத்த ஒரு பெருமை. அதை கற்பனைன்னு நீங்கள் நினைக்கலாம், பட் எனக்கு எனக்கு வந்து அது கற்பனையாக தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இறைவனோட மொழி, இறைவன்கிட்ட பேசுகிற மொழி, அதிகப்படியான மந்திரங்கள் எல்லாமே சமஸ்கிருத மொழியில தான் இருக்குதுன்னும் போது யோசிக்க வேண்டிய விஷயமா தானே இருக்குது. ஒரு மந்திரங்களை ஆயிரத்தி எட்டு முறையோ நூற்றி எட்டு முறையோ ஜபிக்கும் பொழுது பிரபஞ்சத்தில் அது அதிர்வலையாக அடித்து அது பலிக்குது அப்படின்னா சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அதுவும் பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து தமிழ் மொழியோட கலந்து நம்ம பேசும்பொழுது மூச்சு காற்று சீராகும், நோய்கள் வராது, அமைதியை கொடுக்கும். சமஸ்கிருத மொழிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் அமைதி அமைதியாக தான் இருப்பாங்க, அதிகப்படியாக அமைதியாக தான் இருக்காங்க. அதே மாதிரி கோபம் வராது. அமைதியான சூழ்நிலை உருவாகும் போதே வந்து தேவையில்லாத அகங்காரம், திமிரு அதெல்லாமே என்கிட்ட இருந்து கூட போக ஆரம்பிக்கும். ஸோ சமஸ்கிருதம் எனக்கு சுத்தமாக தெரியாது. பட் சமஸ்கிருதத்துக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்குன்றது மட்டும் எனக்கு புரியுது. அதே மாதிரி மந்திர தந்திர பில்லி சூனியம் இதுக்கும் நிலாவுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தம் இருக்குன்னு தோணுது. வேற அதான் தமிழ் மொழியும் சமஸ்கிருதமும் இணையணும். இணைஞ்சா அது ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி எந்த மனிதர் வந்து ம், கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள அது பிராமணராக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பிராமணர்கள் தான் வந்து கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்கணும்ன்ற எந்தவித அவசியமும் கிடையாது. எந்த மனிதர் ஒரு உயிருக்கு வலிக்கும், நான் அதனால வந்து நான் சாப்பிட மாட்டேன் மாமிசத்தைன்ட்டு நிராகரிக்கிறாங்களோ அந்த மனிதர் மட்டும்தான் வந்து கோ- அந்த மனிதருக்கு கோ- சமஸ்கிருத மொழிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்களுக்கு கோபம் அதிகமா வராது. அந்த மனிதர் மட்டும்தான், அந்த மாதிரி இருக்கிற உயிர்மை நேயவாதிகள் மட்டும்தான் வந்து கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ளேயும் அனுமதிக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க தான் வந்து ஆகச்சிறந்த உயிர்மை நேயவாதிகள். ஒரு உயிருக்கு வலிக்குன்ற ஒரு உணர்வோட நான் மாமிசத்தை நிராகரிக்கிறேன்னு ஒரு மனுஷன் சொல்றான்னா அந்த மனிதன் தானே புனிதமான மனிதனா இருப்பான். அந்த மனிதர் தானே கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்கிற மொத்த தகுதியும் அந்த மனிதர்களுக்கு தானே இருக்கு. மாமிசம் தின்றவங்களுக்கு இல்லையான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லிட முடியாது. பட்டு தன்னோட நாருசியும் தாண்டி எனக்கு இறைவனுக்காக என்னோட நாருசியே நான் தூக்கி போடுறேன்னு நினைக்கிற மனிதன் ஆகச்சிறந்த மனிதனா தான் இருப்பான். அப்படிப்பட்ட மனிதன் தான் புனிதமான ஒரு மனிதனாகவும் இருப்பான். அந்த மனிதர் தான் கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ளேயும் அர்ச்சகர்களாக இருக்க வேண்டும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி. தமிழ் மொழியில பெண்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும், சமஸ்கிருதத்துல ஆண்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி செஞ்சா ரொம்ப அழகா இருக்கும், பாக்குறதுக்கே வந்து லட்சணமா இருக்கும். மொட்டையா இருக்காது இல்லையா? ஒரு ஆண் மட்டும் இருந்தா அங்க அழகு கிடையாது. ஒரு பெண் போனாதான் அந்த இடத்துல வந்து கலை உருவாகும், கலையா இருக்கும். சரிங்களா? அது அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான ஒரு டேஸ்ட் இருக்கு. எனக்கு வந்து கம்மல், மூக்குத்தி, ஆஹ் அதிகப்படியான வளையல்லாம் போட்டா வந்து எனக்கு பிடிக்காது. அது ஏன் பிடிக்காதுன்னா அது என்னமோ தெரியல, எனக்கு சின்ன வயசுல இருந்தே டிஸ்டர்பன்ஸாவே இருந்து பழகிடுச்சு. அதனால தான் நான் போடுறது இல்ல. அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு வந்து ஆடம்பரமா இருக்க பிடிக்கும். அதை அதை வந்து நூறு சதவீதம் அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏத்துக்கணும். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு குணாதிசயத்துல இருப்பாங்க. எனக்கு அதிகப்படியா மேக்கப் பண்ண பிடிக்கும், ஆஹ் கம்மல் வளையல்லாம் போட பிடிக்காது. அது என்னமோ தெரியல, சின்ன வயசுல இருந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ட்டு. ஆஹ் அது நிறைய பேருக்கு வந்து என்னைய நிறைய பேர் கேட்பாங்க, கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க, ஏன் கம்மல் போடல, ஏன் வளையல் போடல, ஆஹ் ஏன் வந்து பொட்டு வைக்க மாட்டேன்ட்டு. எனக்கு என்னமோ இதுதான் ரொம்ப அழகா இருக்கா மாதிரி தோணும். என்னோட இயல்புல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது தான். அதே மாதிரி அழகா மேக்கப் பண்றவங்க லட்சணமா இருக்கவங்க என்னை பொறுத்தளவுக்கு மகாலட்சுமி அப்படிதான் இருக்கணும். அதையும் நான் என்கரேஜ் பண்ணுவேன். ஸோ இப்படி இருக்கிறவங்களையும் நிராகரிக்க கூடாது, அப்படி இருக்கிறவங்களையும் டிஸ்லைக் பண்ண மாட்டேன் நான். என்ன மாதிரியான குணாதிசயம் தான் வந்து எல்லா பெண்களுக்கும் வரணும். ஆஹ் கம்மல் போடலன்னா அந்த பெண் நல்ல பொண்ணு கிடையாது, அந்த பொண்ணு வந்து குடும்பத்துக்கு ஏத்த பெண் கிடையாதுன்ட்டு நமக்குள்ளேயே ஒரு தப்பான ஒரு கற்பனையை வந்து வளர்த்துக்க கூடாது இல்லையா? அதெல்லாம் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும், சாதாரண ஒரு மக்கள் புரிஞ்சுக்கணும். சாதாரணமா ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்மணிகள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு அலங்காரம் பண்ற பெண்களை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற பெண்களையும் அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா? அதுதானே ஆகச்சிறந்த தெய்வீக குணம். தெய்வம்னா இப்படிதானே யோசிக்கணும், சரிசமமா தானே யோசிக்கணும். அத மாதிரிதான் எல்லாரும் வரணும்.